திருச்சிற்றம்பலம். கருவாகிக் குழம்பிருந்து கலித்து மூளை கருவாகிக் குழம்பிருந்து கலித்து மூளை கருநரம்பும் வெள்ளேலும்பும் சேர்ந்து ஒன்றாகி உருவாகிப் புறப்பட்டு இங்கு ஒருத்தி தன்னால் வளர்க்கப்பட்டு உயிராரும் கடை போகாரால் மறுவாகி நின்னடியே மறவே நம்மான் மறுவாகி நின்னடியே மறவேன் அம்மான் மறித்து ஒரு கால் பிறப்பு உண்டேல் மறித்து ஒரு கால் பிறப்பு உண்டேல் மறவாவண்ணம் மறவாவண்ணம் திருவாரூர் மணவாளா திருத்தம் கூறாய் செம்பொன்னே கம்பனே திகைத்திட்டேனே. தேவாரம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கருப்பையில் துளியாய்ப் புகுந்து நெகிழ்ந்த பிண்டமாயிருந்து தழைத்து மூளையும் கருநரம்பும் வெள்ளெலும்பும் சேர்ந்து ஓர் உருவம் எய்தி இவ்வுலகில் பிறப்பெடுத்து தாய் ஒருத்தியால் வளர்க்கப்பட்ட உயிரும் அந்நிலையில் நிலைத்து நில்லாது எந்த நேரத்திலும் உடம்பை விடுத்து நீங்கலாம். ஆதலின் அடியேன் உன் திருவடிகளைப் பொருந்தி அவற்றை மறவாமல் இருக்கின்றேன். மீண்டும் அடியேனுக்கு ஒரு பிறவி உண்டாகுமாயின் உன்னை மறவாதிருத்தல் கூடுங்கொல்லோ என்று ஐயுற்று திருவாரூர் மணவாளா திருத்தங்கூராய் செம்பொன் ஏகம்பனே என்று உன் திருப்பெயர்களை கூறியவாறு கலங்குகின்றேன் ஐயனே. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.